Welcome to Krishna Academy. இந்த வீடியோவில் நம்ம குரூப் 2 அண்ட் குரூப் 4க்கு தமிழில் நம்ம படிக்க வேண்டிய மொத்த பாடங்களை பற்றின ஒரு அனாலிசிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள், நம்மளுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் மாதிரி கிடையாது. ஜென்ரல் தமிழுக்கு நம்ம ஓல்டு புக்கும் படிக்கணும், நியூ புக்கும் படிக்கணும். இது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் எத்தனை எத்தனை லெசன்ஸ் இருக்குது, டோட்டலாக எத்தனை லெசன்ஸ் வருது அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ செக் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் பாருங்கள், ஓல்டு புக்கில் 6th to 9th வரை 9 9 லெசன்ஸ் இருக்குது. நியூ புக்கில் அதே மாதிரி தான் 9 இருக்குது. 10th நம்ம எடுத்துக்கிட்டோன்னா 10 9 நியூ புக்கில் இருக்குது. 11th ஸ்டாண்டர்டுக்கு ஓல்டு புக்கில் 15, நியூ புக்கில் 10 இருக்குது. 12th ஸ்டாண்டர்டில் ஓல்டு புக்குக்கு 15, நியூ புக்கில் 8 லெசன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம எல்லாத்தையும் இதை ஆட் பண்ணோன்னா டோட்டலாக எத்தனை லெசன்ஸ் வரும் நம்மளுக்கு தமிழில் மட்டும் படிக்க வேண்டியது? டோட்டலாக நம்ம தமிழில் படிக்க வேண்டிய மொத்த பாடங்கள் 140. என்ன சொல்கிறீங்க, 140 லெசன்ஸ் படிக்கணுமா நம்ம 100 கொஸ்டின் அட்டன் பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக படிக்கணும். இந்த 140 கூட அடிஷ்னலாக நம்ம 11th 12th இருக்க சிறப்பு தமிழையும் சேர்த்து படிக்கணும். ஏன்னா நம்ம இந்த டைம் குரூப் 2ல் கேட்ட கொஸ்டின்ஸில் கூட சிறப்பு தமிழ்லேருந்தும் கொஸ்டின் வந்துருந்துச்சு. 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ்லேருந்தும் கேள்விகள் வந்துருந்துச்சு. ஸோ நம்ம இத்தனையும் படித்தாதான் அந்த 100 கொஸ்டினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியுமா அப்படின்னா அதான் உண்மை. அப்படி தான் படிக்கணும். 6th to 10th வரைய அப்படிங்கிறதெல்லாம் எப்போவோ TNPSC மறந்துட்டாங்க. ஆனால் நம்ம மக்கள் இன்னும் 6th to 10th அதுலேயும் நியூ புக்குக்கு மட்டுமே ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிக்கிறது அப்படி கிடையவே கிடையாது. ஓல்டு புக்கிலேருந்தும் நிறைய கொஸ்டின்ஸ் வந்துட்டுருக்கு. ஸோ இத்தனையும் படிக்க கஷ்டமாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா குரூப் 4 அண்ட் குரூப் 2ல் தமிழில் நல்ல மார்க் வாங்குறது ரொம்ப கஷ்டம் மக்களே. ஸோ நம்ம எப்படி எஃபர்ட் போட்டாச்சும் என்ன செய்யணும்னா நம்ம ஓல்டு புக்கையும் சேர்த்து கவர் பண்ணி முடிக்கணும். இந்த 140 பாடங்களே நம்ம தரவு இருந்தால் தான் நம்மளால் 95+ தமிழில் வாங்க முடியும். ஸோ உங்களுக்கு தமிழ் பற்றி நல்லாவே தெரியும், சும்மா ஜஸ்ட்டு ரீட் பண்ணிட்டு போய் எழுதுறது கிடையாது. ஏன்னா ரொம்ப குழப்பம். நம்ம படிச்சிருப்போம், இந்த பாடல் வரி இந்த புக்கிலேருந்து வந்துச்சா, இது புறநானூறா இல்லை அகநானூறா, இது எழுதினவர் இவரா இல்லை அவரா அப்படின்னு நம்மளுக்கு ரொம்ப குழப்பம். அண்ட் நம்மளுக்கு கொஸ்டின் பேப்பர்லேயும் ஆப்ஷன்ஸில் கண்டிப்பாக நம்மளுக்கு குழப்புற மாதிரி தான் ஆப்ஷன் செட் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ நம்ம என்ன செய்யணும், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தெளிவாக நம்ம படிச்சுட்டு போகணும். அப்படி தெளிவாக படிக்கணும்னா நம்ம என்ன செய்யணும், ஒரே நாளில் உட்காந்து 6th ஃபுல்லாக முடிச்சிருவோம், 7th ஃபுல்லாக முடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு நாளுக்கு நீங்கள் ஒரு இயல் அப்படின்னு செட் பண்ணிக்கோங்க. அந்த இயலை எந்த அளவுக்கு நீங்கள் பர்ஃபெக்டாக படிக்கிறீங்க, எந்த அளவுக்கு அந்த ஒரு இயலுக்கு நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்க்குறீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம என்ன செய்வோம்னா ஃபுல்லாக படித்து முடிப்போம், 6த்துக்கு ஃபுல்லாக ஒரு டெஸ்ட்டு இல்லை 7த்துக்கு ஃபுல்லாக ஒரு டெஸ்ட்டு அப்படின்னு நம்ம போட்டு பார்க்கும்போது என்ன ஆகும்னா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை நம்ம நிறையா டெஸ்ட்டுலேயுமே மிஸ் பண்ணிடுவோம். இந்த டெஸ்ட்டில் நம்ம படித்து எழுதுகிற கொஸ்டின்ஸ் தான் ஃபைனலாக TNPSC கேட்குற டெஸ்ட்லேயும் வரப்போதா அப்படின்னு கேட்டால் கிடையாது இல்லையா? அப்போ நம்ம என்ன செய்யணும்னா ஒரு ஒரு இயலுக்குமே நம்ம டெஸ்ட் எழுதி பழகணும்.
ஒரு இயலுக்கும் நம்ம டெஸ்ட் எழுதி கரெக்டாக படிச்சுட்டே போனோம் அப்படின்னா நீங்கள் பாருங்கள், நம்மளுக்கு 140 இயல்கள் இருக்குது. அப்போ டோட்டலாக நம்மளுக்கு 140 நாட்கள் தேவைப்படும் தமிழை மொத்தமாக படித்து முடித்து ரிவைஸ் பண்ணி முடிக்கிறதுக்கு இல்லையா?
அப்போ 140 நாட்கள் அப்படின்னா ஏறத்தாழ 5 மாதம், 4.5 மாதம் சம்திங். ஸோ 5 மாதம் ஆயிரும். அதோட நமக்கு சிறப்பு தமிழ் வேறு இருக்குது, நம்ம அதையும் படித்து ரிவைஸ் பண்ணணும். ஸோ கிட்டத்தட்ட நம்மளுக்கு 6 மாதம் தேவைப்படுது. ஸோ TNPSC எப்போ நோட்டிஃபிகேஷன் விடுவாங்க, இல்லை எப்போ விடலை, நெக்ஸ்ட் இயரில் டெஸ்ட் இருக்கா இல்லையாங்கெல்லாம் கவலைப்படாதீங்க. ஜென்ரல் தமிழில் ஃபுல் மார்க் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இப்போலேருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. படிக்கும் முறை இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எப்படி படிக்கிறோம் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு இயலுக்குமே டெஸ்ட் எழுதி தெளிவாக படிச்சுட்டு போகணும். ஓகேவா? ஸோ இதுக்காக நம்மளோட யூடியூப் சேனல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா PDF launch பண்ண போகிறோம். PDF materials. இந்த பிடிஎஃப்ல என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா 3 விஷயங்கள் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து one liner PDF, one liner material. ஒவ்வொரு இயலுக்குமே உங்களுக்கு ஒன் லைனரில் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கிடச்சிரும். சரியா? சில பேருக்கு புக்கை பார்த்து படிக்க பிடிக்காது, பெருசாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். கொஸ்டின் அண்ட் ஆன்சராக இருந்துச்சுன்னா ஈஸியாக படிச்சிடலான்னு ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்க இந்த ஒன்லைனர் மெட்டீரியலை வச்சு படிச்சுக்கலாம் ஈஸியாக. இது நம்ம யூடியூப்லேயே அப்லோட் பண்ணிடுவோம். ரெண்டாவது ரிவிஷன் PDF. இது எதுக்கு அப்படின்னா நம்ம படித்து முடிச்சது நம்மளுக்கு கரெக்டாக ஞாபகம் இருக்கான்னு நம்மளை நம்மளே செக் பண்ணிக்கிறதுக்காக. ஓகேவா? இதில் ஆன்சர்ஸ் இருக்காது, கொஸ்டின்ஸ் வேறு வேறு ஆர்டரில் இருக்கும். ஸோ இந்த ரிவிஷன் PDF எடுத்து நீங்கள் எப்போ வந்து படித்து முடிக்கிறீங்களோ அந்த இயல் முடிச்ச உடனேயுமே இந்த ரிவிஷன் PDF எடுத்து உங்களுக்கு நீங்களே ஆன்சர் சொல்லி பார்த்துக்கலாம். ஓகே, நம்ம கரெக்டாக படிச்சிருக்கோம் அப்படிங்கிறது. மூணாவது ரொம்ப முக்கியமானது டெஸ்ட்டு. ஓகேவா? ரிவிஷன் பிடிஎஃப்க்கு அடுத்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் PDF இருக்கும் லாஸ்ட்டில். அந்த PDF எதுக்கு அப்படின்னா அந்த பர்டிகுலர் இயர்லேருந்து கொஸ்டின்ஸ் எல்லாமே இருக்கும். அண்ட் TNPSC இப்போ கரண்ட்டாக எப்படி கொஸ்டின் கொடுக்குறாங்களோ, எக்ஸாம்பிள் கூற்று காரணம் நிறையா கொடுக்குறாங்க, இல்லை கூற்று 1 கூற்று 2ன்னு கொடுத்துட்டு எது ரெண்டும் கரெக்டு அப்படி கேட்குறாங்க, இல்லை சரியான இணையை தேர்ந்தெடுங்கன்னு கொடுப்பாங்க, பொறுத்துக கொடுக்குறாங்க, தவறான இணையை தேர்ந்தெடுங்கன்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ அப் டு டேட்டாக TNPSC எப்படி கொஸ்டின் செட் பண்ணுறாங்களோ அதை பேஸ் பண்ணி ஒரு ஒரு டெஸ்ட் பிடிஎஃப்மே இருக்கும். இப்போ PDF மெட்டீரியலில் இந்த 3 விஷயமும் இருக்க போது இதை நம்ம ஒரு ஒரு இயலுக்காக இனிமேல் தான் லான்ச் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் எல்லாருமே TNPSC படிக்கிற எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து இந்த டைம் TNPSCயோட ஓல்டு புக்கிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நம்ம நியூ புக் ஓரளவு படிச்சிருப்போம். அண்ட் மேக்ஸிமம் எல்லா சேனல்லையும் சரி நியூ புக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து டெஸ்ட் அண்டு மெட்டீரியல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ ஓல்டு புக்குமே ரொம்ப முக்கியம் நமக்கு தெரியுது. ஓல்டு புக்லேருந்து எத்தனை கொஸ்டின்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் இதுக்கு முன்னாடி ஒரு ரீலில் போட்டிருப்பேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஓல்டு தமிழ் புக்லேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.